நம்ம முன்னோருடைய ஞானம் இருக்கு பாருங்க அது உலகத்துக்கே சோர் போடும் எப்ப நெல் நிலத்துல ரசாயனத்தை போட்டீங்களோ அப்ப தண்ணி நிறுத்திக்கிட்டே இருக்கணும் சரி செத்து போயிடும் எப்ப ரசாயனத்தை போடாம கால்நடை கழிவுகளையும் தாவர கழிவுகளையும் கம்போஸ்டையும் போட்டீங்களோ அது ஈரத்தை கோத்து வச்சுக்கும் அது போதுமானது பாரம்பரிய நெல் ரகத்துக்கு இதற்கு மேல நம்மளுடைய புஞ்ச தானியங்கள் இருக்குது சோளம் கம்பு போன்ற புஞ்ச தானியங்கள்ல மாவுசத்து இருக்குது உரணம் இருக்குது கொழுப்பு இருக்குது தாதுப்புகள் இருக்குது ஐட்டம் இருக்குது ஆனா இவைகள் ஊட்டமிகு தானியங்கள் இந்த ஊட்டமிகு தானியங்களை ஏன் இவர்கள் ஊக்குவிக்கலாம் அவைகள் ரசாயன உரம் வாங்கறது இல்லை அவைகளை பயிர் ரசாயன உரம் விற்காது அதனால ஒவ்வொன்றிலும் இருக்கிற அந்த அரசியல் உண்மையை நம்ம மக்கள் புரிஞ்சு கொண்டார்கள்னா மக்கள் வந்து நமக்குன்னு ஒரு பாதையை வகித்துக் கொள்வார்கள்